Hi friends, நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. இன்னைக்கு நம்ம ரொம்பவே சூப்பராக ஸ்பாஞ்சியாக சத்து மாவு கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். பால், முட்டை, க்ரீம், அவன் எதுவுமே இல்லாமல் சூப்பராக ரெடி பண்ணிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கும் போட்டுருங்க. கேக் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு பேட்டர் ரெடி பண்ணிடலாம். இதுக்கு ஒரு பவுலில் ஜல்லடை வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு சத்து மாவு உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட அளவு பார்த்தீங்கன்னா நான் இன்னைக்கு 250 ml கப்பில் சேர்க்குறேன். மாவில் கட்டிகள் ஏதாவது இருக்கும், அதனால் நல்லா ஜலிச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. இது கவர்மெண்ட்ல கொடுத்த சத்து மாவு தான். கடைகளில் விற்கிற சத்து மாவு வாங்கி கூட நீங்கள் இதே போல் பண்ணிக்கலாம். ஒரு கப் சத்து மாவுக்கு தனியாக ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஃபில்டர் பண்ணிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். ஹெல்த்தியாக இருக்குமேன்றதுக்காக நான் இன்னைக்கு நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். ஒரு கப் தண்ணி கரெக்டாக இருக்கும், நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துறாதீங்க. ஒரு விஸ்கு வச்சு கட்டிகள் எதுவும் படாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் சேர்க்குறீங்கன்னா வெல்லத்தை நல்லா துருவிட்டு தண்ணியில் கரைச்சிட்டு அதுக்கப்புறமா ஃபில்டர் பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. வெல்லத்தில் மண்ணு தூசி எல்லாம் நிறைய இருக்கும். இது போல் நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இது கூட அரை கப்புக்கும் கம்மியான அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்க்கும்போது புளிக்காத தயிராக சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான தயிர் சேர்க்கும் போது தான் கேக் கரெக்டாக வரும். புளிச்ச தயிராக சேர்த்துறாதீங்க. இப்போ இதையும் நல்லா பீட் பண்ணிடலாம். நம்ம இதுக்குள்ள முட்டை, பால் எதுவும் சேர்க்கலை. தயிர் சேர்க்கும்போது கேக்குக்கு நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். தயிரில் இருக்க கட்டிகள் எதுவும் இல்லாத அளவுக்கு நம்ம இதை பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது நார்மலாக வீட்டில் சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் தான். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக பட்டர் கூட உருக்கிட்டு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வாசனை இல்லாத எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இதை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு திக் பேட்டராக இருக்கணும். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட பேக்கிங் பவுடர் இல்லைன்னா 3/4 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடாவே சேர்த்துக்கலாம், அதாவது ஆப்ப சோடா. நீங்கள் இதுக்கு பதிலாக ஒரு பேக்கெட் அளவுக்கு ஈனோ கூட சேர்த்துக்கலாம். அதுவுமே கேக் ஃப்ளஃபியாக வர்றதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். இது இருக்கட்டும். நீங்கள் இப்போது எதில் கேக் செட் பண்ண போறீங்களோ அந்த பவுலில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் இது போல் பவுலுக்கு பதிலாக வீட்டில் யூஸ் பண்ணுற டம்ளர் கூட எடுத்துக்கலாம். அதுவுமே சூப்பராக வரும். அடிப்பகுதி ஓரங்கள் எல்லாமே ஆயில் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் கேக் ஒட்டாமல் வரும். இப்போ இதே போல் மீதி இருக்க எல்லாத்துலேயும் நம்ம ஆயில் அப்ளை பண்ணி எடுத்துடலாம்.
கேக் பேட்டர் நல்லா இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். இட்லி மாவு இருக்கும் இல்லையா, திக்கான கன்சிஸ்டன்சிக்கு அந்த அளவுக்கு இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நான் கரண்டியில் எடுத்து ஊற்றி காட்டுறேன். உங்களுக்கு இப்படி பார்க்க தெரியலனா கரண்டியை திருப்பிட்டு லைட்டாக ஒரு கோடு இழுத்து பாருங்கள். கரண்டி 2 கோட்டு அளவுக்கு கோட்டாகி இருக்கணும். அப்போ தான் மாவு கரெக்டான கன்சிஸ்டன்சி இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்க கப்பில் இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த கப்பு எடுக்கிறீங்களோ அது ஃபுல்லாக சேர்த்துடக்கூடாது. அதில் அரை கப்புக்கும் கம்மியான அளவுக்கு தான் நீங்கள் சேர்க்கணும். கேக் வேகும்போது நம்ம எந்த அளவுக்கு மாவு சேர்க்குறோமோ அதுக்கு டபுள் ஆகி வரும். அதனால மாவை பாதி அளவுக்கும் கம்மியாக சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதே போல் மீதி இருக்க எல்லா கப்லேயும் நம்ம மாவு ஃபில் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு குக்கரில் தான் கேக் பண்ண போகிறேன். நீங்கள் அடிகனமான எந்த பாத்திரமாக இருந்தாலும் அதை எடுத்துக்கோங்க. அதில் அரை கப் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா இது போல் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு 3 நிமிஷத்துக்கு ப்ரீஹீட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்டில் இது போல் வேஸ்டான மூடி எடுத்து உள்ளே வச்சிடலாம். உப்பு சேர்க்கும்போது கேக்கோட எல்லா ஓரங்கள்லையும் ஈவனாக ஹீட் ஸ்ப்ரெட் ஆகும். அதுக்காக தான் நம்ம உப்பு சேர்க்குறோம். மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே ஒரு பிளேட் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கப் எல்லாத்தையும் உள்ளே செட் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம செட் பண்ணுறதுக்குள்ளவே மாவு கொஞ்சம் உப்பி வந்திருக்கு. இதுக்கும் மேலே ஹேர் வெளியே போகாத அளவுக்கு ஒரு மூடி போட்டு மூடிடலாம். நான் எடுத்திருக்க மூடியில் பாருங்க, இது போல் ஒரு ஹோல் இருக்குது. இந்த ஹோலில் ஏதாவது மாவு இல்லை சாப்பாடு வச்சுக்கூட நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். அப்போ தான் ஈவனாக கரெக்டாக வெந்து வரும். மூடி வேர்க்க ஆரம்பிச்சு தண்ணி கேக்குள்ளே ஃபுல்லாக போயிடும். இப்போ இதை லோ ஃப்ளேமில் வச்சு 25 to 30 நிமிஷத்துக்கு வேக விட்டுடலாம். பாருங்க, நல்லா வெந்து வந்திருக்கு. எனக்கு இந்த கேக் வேகிறதுக்கு கரெக்டாக 28 நிமிஷத்துக்கிட்ட ஆகிருக்கு. வெந்ததும் இது போல் வெடிப்பு விட்டு வரும். இப்போ இதில் ஒரு ஸ்டிக்கு இல்லை கரண்டியை வச்சு உள்ளே குத்தி பாருங்க. மாவு ஒட்டாமல் வந்துருச்சுன்னா கேக் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த கேக்கை சூட்டோடவே வெளியே எடுக்காம ஒரு 10 நிமிஷத்துக்கு ஆற விட்டு வெளியே எடுத்துக்கலாம். அப்போதான் கேக் ஒட்டி வராமல் இருக்கும். 10 நிமிஷம் ஆகிடுச்சு. பாருங்க, கேக் நான் எடுக்காமலேயே சைடு ஓரங்கள் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. அடியில் மட்டும்தான் ஒட்டி இருக்கு. இப்போ இதை ஒரு கத்தி வச்சுட்டு சைடு ஓரங்களை லைட்டாக எடுத்து விடுங்க. கேக் நல்லா வெந்துடுச்சுன்னா சைடு ஓரங்களை எடுத்து விட்டாலே போதும், அடியில் ஒட்டி வராமல் ஈஸியாக எடுக்க வந்துடும். பாருங்க, கேக் ஈவனாக வெந்து வந்திருக்கு. அடியிலையும் ஒட்டி வரலை. நம்ம எண்ணெய் தேய்ச்சதுனால சுத்தமாக அடியில் ஒட்டி வரலை. பாருங்க, கேக் மேலே எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கோ அடியிலையும் அதே அளவுக்கு ஈவனாக வெந்து வந்திருக்கு.
கேக் நல்லா ஸ்பாஞ்சியாக சாஃப்டாக பார்க்கவே அட்ராக்டிவாக இருக்குது. இதே போல் மீதி இருக்க எல்லா கேக்கையும் சைடு ஓரங்களை எடுத்து விட்டு வெளியே எடுத்துடலாம். கேக்கை ஆற விட்டு வெளியெடுங்க. அப்போ தான் இது போல் ஈஸியாக ஒட்டாமல் எடுக்க வரும். நம்ம உப்பு சேர்த்து வேக வச்சதுனால மேலே கீழே உள்ளன்னு எல்லா ஓரங்கள்லையும் கேக் ஈவனாக வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த கேக்கை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பாருங்க, எந்த அளவுக்கு ஸ்பாஞ்சியாக சூப்பராக இருக்குது. கடைகளில் வாங்குற கேக்கை விட ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டும் வேற லெவலில் இருக்குது. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. பாய்.